அண்ணே
பாருங்க, ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
போங்கண்ணே, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைண்ணே.
உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? அப்படி நடுத்தண்ணில போய் நில்லு, நிம்மதியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
விளையாடுறீங்களா?
உங்ககிட்ட என்ன விளையாட்டு வேண்டியிருக்கு?
உங்களுக்கு என்னண்ணே எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படிண்ணே முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன். உட்கார்ற. நல்லா உட்கார்ற. அடே, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? நேரா கடைக்கு போவேன், ரெண்டு மூளை மல்லிகைப்பூ வாங்குவேன், காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, அவ பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளுகிழுப்பா இருப்பான். வேண்டாம், நீ செஞ்சு பாரு.
செஞ்சிடறேன்.
டேய், அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
எவ்வளவு தகுதி இருந்தா ஊடே கேட்டியாடா கேட்டியாடா
நிறுத்துறியா?
கேட்டியாடா கேப்பாரி கேட்டியாடா கேட்டியாடா கேப் மாதிரி.
சொன்னா நிறுத்துறியா? அடியே, ஏண்டி இந்த கருமனை இந்த அடி அடிக்கிற?
இவனோட சாவகாசம் வச்சிருக்கு உங்கள்ட்ட முதல் நாலு சாச்சா தோணாமா.
யாரு? நான் இவன் கூட சவகாசம் வச்சிட்டு இருந்தனா அப்படின்னு இந்த நாய் சொல்லிச்சா? ஏண்டா எந்த மேல ஏண்டா கருவா, என்ன நடந்தது?
எந்திரிக்கிறேன். நீங்களே சொல்லுங்க.
எதுக்குடா கட்டித்தீங்க?
இப்படிதானே உங்க சம்சாரம் உங்க அளவுக்கு இல்ல.
கம்னாட்டி. ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஏற சைக்கிள்
அண்ணே, இவங்க வரல.
என்ன மாட்டி விடுவே பாக்குறேன்.
கொக்கின் நிறம் வெண்மை,
கொக்கி நிறம் வெண்மை,
கிளியின் நிறம் பச்சை,
கிளியின் நிறம் பச்சை,
யானையின் நிறம் கருமை.
கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொன்ன?
யானையின் நிறம் கருமை.
நம்ம மாமா மாதிரி இல்ல.
என்ன சொன்ன? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா.
இது நீ அடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சரி சரி படி.
போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
போங்கடி நீங்களும் உங்க கல்யாணமும்.
என்னடா சொன்ன? உன்ன
ஏனுங்க, மலை மேல நிக்கிறது நம்ம வைதேகி மாதிரி இல்ல?
ஆமா, இவ ஏன் மட்ட மத்தியானத்துல வெயில்ல நிக்கிறா?
ஏப்ல நில்லு.
என்ன
என்னவா, என் கூட வீட்டுக்கு வா, நாலஞ்சு எலுமிச்சம்பழம் தரேன், நல்லா தலைக்கு தேய்ச்சி குளி, உஷ்ணமான தனியும்.
ஏன் எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
என்னென்ன புள்ள, மட்ட மத்தியானத்துல மூணு மணி நேரமா வெயில் நின்னுட்டு இருந்தியாமே பெருமாள் கோயில் எதுக்கு புள்ள?
சும்மாதா.
சீக்கிரமா உட்காரு. நானும் பாக்குறேன், இப்பெல்லாம் நீ கடைக்கு போறதில்ல, தண்ணி எடுக்க போறதில்ல, எந்த வேலையும் செய்யறதில்ல. எப்ப பார்த்தாலும் வெயிலே நிக்கிறியே, ஏன்?
சும்மாதா.
சும்மாதானா? நான் கூட நினைச்சேன் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சோன்னு.
போதுண்டாப்பா, உனக்கும் சொல்லாம இருந்தா ஊர் பூரா தண்டோரா போட்டுருவேன். நான் ஏன் வெயில நிக்கிறேன்னு தெரியுமா?
சீக்கிரம் சொல்லு, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு.
என்னது தலைக்கு மேல வேலையா?
அப்படி என்னடா சாமி உங்களுக்கு தலைக்கு மேல வேலை?
அது கூட தெரியாதா? தலைக்கு மேல வேலை என்ன கட்டிங் பண்றதுதான்.
ம்
சரி சரி சொல்லு.
ஒண்ணும் இல்ல.
அக்கா கொஞ்சத்தை பிச்சிடாதீங்க அக்கா, உங்க அம்மா திட்டும், நான் தான் பிச்சேன்னு சொல்லி.
அதாவது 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 வந்து ஏய், என்ன சொல்லி முடிக்கவே இல்லடா.
போங்கடி நீங்களும் உங்க கல்யாணமும்.
என்னடா சொன்ன?
நம்ம வீட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. நீ என்னடானா ஒரு மணி நேரமா அலாவுதீன் விளக்க தொடச்ச மாதிரி தொடச்சிக்கிட்டு இருக்க. இத தொடச்சேனா பூதம் வராது, பிசாசு தான் வரும். யாரு? ஓ மருமக தான். இவளால இந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷனுக்கு எவ்வளவு கோபம் தெரியுமா? முந்தா நாள் என்னடானா மலை மேல வெயில நின்னுகிட்டு இருந்திருக்கா, நேற்று பெருமாள் கோயில நின்னுகிட்டு இருந்திருக்கா, இன்னைக்கு ஆத்தங்கரையில நின்னுகிட்டு இருந்திருக்கா. ஊர்ல போறவங்க வரவங்க அந்த பெரிய மனுஷனை பார்த்து கேட்கறாங்க. இதனால அந்த பெரிய மனுஷனுக்கு எவ்வளவு கோபம் தெரியுமா?
யார் அந்த பெரிய மனுஷன்?
நான் தான்.
அத நீயே சொல்லக்கூடாது, நாங்க சொல்லணும்.
கொடுங்கத்த.
ஆமா, என்ன புள்ள உன்னை பத்தி ஊரெல்லாம் ஒரே பேச்சா இருக்குது? எப்ப பார்த்தாலும் வெயில்ல நிக்கிறியா? எதுக்கு புள்ள விவரம் இல்லாம வெயில்ல நிக்கிற?
மாமா உள்ள இல்லையா?
இல்ல சொல்லு.
ஒண்ணு இல்ல அத்த, என்னை விட மாமா நேரம் கம்மி இல்ல, அதனாலதான் நானும் அவர் மாதிரியே ஆகணும்னு வெயில்ல நிக்கிறேன்.
உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கா பாத்தியாடா?
ஐயோ, அவர் உள்ளதா இருக்காரா?
இல்லனா எது வேணும்னாலும் சொல்லுவியா?
எவ்வளவு பிரியமா இருக்கிறா.
யாரு இவளா? ஏமல பிரியமா? அட நீ ஒண்ணுமா, இவன் ஆத்தங்கரையிலும் குளத்தங்கரையிலும் போய் நிக்கணும், ஊர்ல போறவங்கிறவங்கள ஏன் நிக்கிறேன்னு கேட்கணும், என் மாமே ரொம்ப கருப்புன்னு எல்லார்ட்டையும் சொல்லணும். அதான் அவளுடைய லட்சியமே. ஏய் இத பாரு, நாளைக்கு காலையில மைக் செட் வாங்கி தரேன், கழுத்துல கட்டி ஊரு ஊரா போய் சொல்லு. சொல்றியா?
நெசமாவா மாமா?
போடி. குரங்கு.
எதுக்குடா அவளை இப்படி விரட்டுற?
அட நீ ஒண்ணுமா, சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் அவ கழுத்துல மூணு முடிச்சு போட்டு அப்புறம் எப்படி வேணா விளையாடு.
பாருமா, அப்பா செத்து ஆறு மாசம் ஆச்சு, விவசாயம் முடியட்டும், ஒரு நல்ல நாளா பார்த்து.
காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு அடுப்பு மொழுகி காப்பிய வச்சு தண்ணி எடுத்து துணி துவைச்சு எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. அவளையும் காணோம்.
ஏமா வைதேகி ரெண்டு நாளா வீட்டு பக்கம் காணோம், நீ ஏதாவது சொன்னியா?
நான் என்னத்த சொன்னப்பா, நீதான் ஏதாவது சண்டை போட்டிருப்ப.
சண்டை போட்டா அதுக்காக போயிடுவாளா? நான் யாருமா? நான் யாரு? பொம்பளைக்கு பொம்பளை சேர்ந்துக்குவீங்க, ஆம்பளை இப்படி வீட்டு தண்ணியில உட்கார்ந்து இருக்கணும். எங்க போயிருவா? எப்படி இருந்தாலும் இங்க வந்துதானே ஆகணும்.
அவன் இங்க வர போறான். ஆட்டிட்டு போற கைய நீட்டிட்டு போனா போடுற மகராசன் போட்டு போறான்.
போட்டுருவாளா? போடட்டு. வீட்டு மேல சோத்த போட்டா இன்னைக்கு ஆயிரம் காக்கா.
என்னது,
இந்த பாருமா, நீ இப்ப ஊன்னு சொல்லுமா, இப்பவே ஆயிரம் மருமகள் அப்படியே கீழே கொண்டு நிறுத்துறேன். நீ என்னம்மா? இந்த பாருமா, இவ பெரிய கிளிய போட்டுறா, இவளை பார்க்காம நாங்க ராத்திரி தூங்காம சாப்பிடாம அப்படியே உருகி வலிகிறோம். அதுக்காகத்தான் எதுக்கு எதுக்கு லோலோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அட நீ போம்மா. உண்மையிலேயே உனக்கு தெரியாதா?
அவ மேல இவ்வளவு பிரியத்தை வச்சுட்டு அப்புறம் ஏன்டா சண்டை போடுற?
யாரு நானா? எமோ நீ பொத்த புள்ளவானா, அதை மறந்துடாத. உனக்கு தெரியாதுல, இப்ப பார், அவளை போய் தரத்தரன்னு இழுத்துட்டு வரேன்.
சீக்கிரம். ம்.
ஏய்
என்ன?
இங்க வாபுல்ல, ஏய் வாபுல்ல,
அக்கா
வாடா.
ஏன் ரெண்டு நாளா வீட்டுக்கு வரல?
சும்மாதான்.
மூஞ்சிய பார்த்து பேசிட்டு.
அதான் சும்மான்னு சொல்றல்ல.
ஏய் மரியாதையா வீட்டுக்கு வந்து சேரு.
நீதான் இனிமே வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொன்னியே.
சரி சரி, வீட்டுக்கு வந்து சேரு.
அவர் கூட போ. அந்த ஆளு ஏதோ சொன்னா திரும்பி வந்துடு, நான் வேலை கொடுக்கறேன்னா.